அல உழுது போட்டேன் ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
அலை உழுதும் போட்டேன் ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம ஜட்டி முட்டி ஜாமா நல்லா காரைக்குடி வட்டி கடையில, நம்ம ஜட்டி முட்டி ஜாமா நல்லா காரைக்குடி வட்டி கடையில. மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து பதினோரு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து பதினோரு வருஷமாச்சு.
எவ்வளவு மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து பதினோரு வருஷமாச்சு. என்ன சேர்த்து கடமத்தில பன்னிரெண்டாச்சு கணக்குல, என்ன சேர்த்து குடும்பத்தில பன்னிரெண்டாச்சு.
ஓ my God.
என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்க லோனு வாங்க பதினஞ்சாயிரம் லஞ்சம் தந்தேன்,
அரசாங்க லோனு வாங்க பதினஞ்சாயிரம் லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க பதினஞ்சாயிரம் லஞ்சம் தந்தேன். ஆறு வருஷம் கழிச்சு மூணு லட்சம் தந்தாங்க, ஆறு வருஷம் கழிச்சு மூணு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட எழுபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க, அட அதுல கூட எழுபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா கால டிப்பன் இறங்கலையா,
மந்திரிக்கு தலைவலையா காலையில டிப்பன் இறங்குள்ளையாம்.
மந்திரிக்கு தலைவலியா மதிய சோறு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா.
ஓ my God.
நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா, இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க, நான் கட்டி வச்ச நாத்து கருகுதையா இங்க. அட உழைச்சு உழைச்சு போன ஏழை வாழ்க்கை எங்கே, அட விவசாயத்துக்கு நெல்லு அடுத்தவன் விளை வைக்கிறேன் இங்கே. எங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. இந்த கைதட்டின ஆளு பூரா விவசாயி, அங்கிட்டு இருக்க ஆள்லாம் நகைக்கடை அதிபர் மயங்களா கைதட்டலாம். இன்னைக்கு எல்லாரும் படிச்சு விட்டு ரியலைஸ் பண்ணலாம், வெவ்வேறு துறையில் இருக்கலாம். ஆனால் நம்ம பாட்டேன் முப்பாட்டேன் எல்லாருமே விவசாயி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. விவசாயம் விவசாயத்தை காக்கணும் காக்கணும்னு பார்க்குறேன். வர வர விவசாயத்தை முதல்ல விவசாயத்தில் பூச்சி அடிக்கும், சீக்கு வரும் அப்படின்னு பயந்துக்கிட்டு விவசாயம் பண்ணுவான். இப்போ பூரா விவசாயம் பண்ணாலும் ஆளுக பூரா கட்டில் போட்டு வயக்காட்டு ஊடையே படுக்கிறேன். பன்னி வருது. எங்கள் ஏரியாவெல்லாம் பன்னி தொல்லை அதிகம் தம்பி கனி. எங்கள் அண்ணன் மையன் அப்படித்தான். எங்கள் அண்ணன் மையனே என் தம்பி இருக்கேன் மச்சக்காலை, ரெண்டு பேரும் கடலை செடிக்கு பாதுகாப்பாக பன்னி கிளைக்குதுன்னு படுக்க போயிருக்காங்க. கரு புருன்னு கட்டில் போட்டு கடிச்சவொடனே ரெண்டு பேரும் ஓடியாட்டாங்க. மறுநாள் மெனக்கிட்டு பைக் எடுத்துகிட்டு போய் மதுரை புது மண்டபம் பூரா சுற்றி பன்னி விரட்டுறதுக்கு ஒரு மிஷின் வச்சுருக்காங்கப்பா, நாய் குலைக்கிறது மாதிரி. அதை வாங்கிட்டு வந்து மாட்டி விட்டோடனே எங்கள் அண்ணன் மையன் நடந்து வந்தேன் நாடகத்துக்கு கிளம்பும்போது அன்பாளையத்துக்கு முன்னாடி. என்னடா காஜி அப்படின்ட்டு, அவன் பேர் காஜி தான். எப்பா சித்தப்பா இனிமேல் பன்னி கிளைக்கிறது இந்த பிரச்சனையே கிடையாது சித்தப்பா, நம்ம காட்டுக்கே போக தேவையில்லைன்ட்டியா. என்னடான்ட்டேன், நாய் உழைக்கிற மிஷினை போட்டு விடவான்ட்டேன். சுச்சியை போட்டேன், ஓ ஓ உண்டுச்சு. ஏ பயங்கரமாக இருக்குடான்ட்டேன். சரி நாடகத்துக்கு போயிட்டு காலையில் வர்றேன், கேட்டுக்கு முன்னாடி உட்காந்து முக்காடு போட்டு அழுதுகிட்டு இருக்கேன்.
என்ன?
ஏன்டா நைட்டு பன்னி கிண்ணி கடிச்சு பிடிச்சாடான்ட்டேன். மிஷினை தூக்கிட்டு போயிட்டாங்கப்பான்ட்டேன்.
அட பாவியலா,
பன்னி மி அந்த நாய் குலைக்கிற மிஷினை தூக்கிட்டு போயிருக்காங்க. என்னத்தை சொல்ல,
என்னத்த சொல்ல.
அவ்வளோதான். வள்ளிதிருமண நாடகத்தை முறையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மன திருப்தி இருக்கும். ஏதாவது ஒரு கருத்துக்கள் உங்களுக்கு மூளைக்கு போய் சேரும். பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே அப்படி போகிறைய என்ன செய்ய, இந்த போன ஆளுகளில் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் இடவுல நிற்கிறியோ, எத்தனை பேர் வந்த ஆளுகளை விட்டுட்டு போயிட்டீங்களோ தெரியலையே. இது ஏன் இதில் காலையில் ராஜவாட்டு வரும்போது நாலு பேர் மட்டும் உட்காந்துருப்பாங்க கனி. நாலு பேர் அஞ்சு பேர் இவ்வளோ தானே உட்காந்துருப்பாங்க. இந்த அஞ்சு பேரும் நாடகம் பார்க்க உட்கார்ற ஆள் கிடையாது. ஒரு ஆள் பசு காலையில் தானேன்னு உட்காந்துருப்பார், பசு வரட்டும் போகும்னு.
இன்னொரு ஆள் பசுக்கு கொண்டு வந்தது காசே தண்ணி அடிச்சிருப்பேன். ரெண்டு ரூபா சில்லற காசு போதையில் எங்கனையாவது படுத்து கிடக்கும் போது விழுந்திருக்கும். அடுத்தவன்ட்ட பசுக்கு ரெண்டு ரூபா கேட்டோம்னா நம்ம ஊருக்காரங்கள்ட்ட போட்டு விட்ருவாங்க. இன்னாரும் வந்து கேட்டான்னு அசிங்கம் மட்டும் உட்காந்துருப்பார், கிளச்சி எடுத்துகிட்டு போக முடியும். மூணாவது ஆள் பேய்க்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். இந்நேரத்தில் போனோம்னா அந்த புளிய மரத்துக்கிட்ட அவன் நாண்டுக்கு நின்ட்டானே, அவன் பொண்டாட்டிங்க மருந்தை குடிச்சத்தாலே நம்மளை பிடிச்சிட்டா கோடாங்கி வேற எருக்கல் கம்புக்கிட்ட அடிப்பேன். ஏற்கனவே இந்த கோடாங்கிக்கு நம்ம கட்டி வாங்கி கொடுக்கல கடுப்பில் இருக்கேன் அப்படின்னு பேய்க்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். நாலாவது ஆள் பொண்டாட்டிக்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். போகும்போதே போகக்கூடாதுன்னு சொன்னான். இந்நேரத்தில் போய் கதவை தட்டணும்னா குடும்பம் ரெண்டாகி போகும். பிள்ளையை விட்டுட்டு போயிட்டா நமக்கும் சமைக்க தெரியாது, அடுப்பு பற்ற வைக்க. அஞ்சாவது ஆள் யாருன்னா மைசெட்டுக்கார், எப்போ முடிப்பாங்க நம்ம குழாயை கட்டணுமே. ஆறாவது ஆள் யாருன்னா என்கிட்ட நாடகம் பேசின ஆள்.
என்னத்த
இந்த நாடகத்தில் நான் யாருன்னு நிறையா பேர்த்துக்கு தெரியலை. பச்சை துண்டை போட்டு வந்து நிற்கிறானே, எதுவும் பாண்டி கோயிலில் கடா கடா உரிப்பானோ அப்படின்னு நினைப்பேன். கிடையாது. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். விவசாயம் மாறக்கூடாதுன்னு விவசாய துண்டோடு வந்திருக்கேன் நான். அண்ணன் தம்பி ஏழு பேர், ஏழு பேரையும் பெத்தெடுத்த எங்கள் ஆத்தா இன்னைக்கும் ஈரச்சாக்கை பொத்தி தான் படுத்து கிடக்கு. ஏழு பேர் ஜாதகம் சரியில்லைன்னு பக்கத்து விட்டு ஆள் சொன்ன உடனே எங்கள் அப்பா படக்குன்னு ஜாதகத்தை எடுத்துட்டு சோசியரை பார்க்க போயிருக்கார். சோசியரை படக்குன்னு எங்கள் அப்பாவை அரைஞ்சு விட்டார்.
ஏண்ணே அப்பாவை ஜோசியர் அடிச்சாரு?
அவர் எடுத்துகிட்டு போனது காது ஊத்து மொய் நோட்டு, ஜாதக நோட்டுக்கு பதிலாக. சரின்னு வீட்டுக்கு வந்தவொடனே எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்கார், ஜாதக நோட்டு எங்கே இருக்குது? ஏழு வயட்டு எழுதுனது அந்த புலிப்பானைக்குள்ள இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கு. புலிப்பானைகளை கிளச்சி நோட்டை எடுத்துகிட்டு எங்கள் அப்பா போயிருக்காரு. சோசியர் அருவாள் எடுத்து வெட்டியிருக்கேன்.
ஏண்ணே சாதனோடு தானே கொடுத்தாரு?
போட, அது நூறுனா அட்டை.
ஐயே
கடைசி வரைக்கும் சாதகமே பார்க்க விட மாட்டேன். ஒரு வழி எங்கள் அப்பா சொன்னார், மகனை வீரத்தை வாண்டார். என்னப்பாண்டேன்? ஆண்கள் வேட்டையாடுவது பருவமடைந்த பெண்கள் திணை காவல் செய்யணும், அதே குலை வழக்கம். கந்தனுக்காக நெத்த நெத்தம் காப்பதற்காக திணை வைத்திருக்கான் குறிஞ்சி நாட்டில், குறிஞ்சி நிலத்தில். தங்கச்சி வள்ளி காவலா நீ போ அப்படின்ட்டார். நான் எங்கள் அப்பாட்ட கேட்டேன், எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து கட்டி வைப்பான், வீட்டை விட்டு வெளியே ஓடான்ட்டார். வேற வழி இல்லை, வீட்டில் படுக்க இடம் இல்லை, வெளியே தான் படுத்து கிடக்கு. ஆனால் எனக்கு எந்த பொண்ணும் அமையலை இது வரைக்கும். பெட்டிக்கார மிஸ்டர் அனவுண்டா, உங்களை பார்த்தா செகனட்டில் எதுவும் வச்சிருக்கீங்களா?
அண்ணே செகனட்லலாம் இல்லைண்ணே, தங்கச்சி ஒன்று இருக்குண்ணே. ஆ ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக பழகிட்டான், எப்படி உங்களை மச்சான்னு கூப்பிடுறது?
என்னங்க நீங்களே எச்சப் மாதிரி இருக்கிய, உன் தங்கச்சி எப்படி நம்ம நாட்டு வர்க்கமாக இருக்குமா, இல்லை கிரு மாடு மாதிரி இருக்குமா?
அப்படிலாம் இருக்காதுங்க.
சொல்லுங்க மச்சான்.
என் தங்கச்சி சூப்பராக இருக்கு.
அப்போ நீங்களே ட்ரை பண்ண வேண்டியதானே?
அது என் தங்கச்சி நான் முட்டு முட்டை
சரி சரி, முறகட்டவை. உன் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கு மச்சான்?
அழகா இருக்கு, ஐஸ்வர்யா ராய் மாதிரி.
ஆ, இங்கே காவலுக்கு வந்திருக்காங்களா?
ஆ வந்திருக்காங்க.
கீழே வேதியங்குடிக்கு வந்த நேரம் காளியாத்தா உன் பிள்ளைக்கு தொட்டி கட்ட போகிறேன். எத்தனையோ ஊருக்கு போனேன், ஒன்றும் அமையலை. இங்கே வந்து எனக்கு திருப்பூட்டுற, அதுவும் இந்த உளுந்த வடை மண்டையன் தங்கச்சி வச்சிருக்க. இவனே ஆள் இந்த தண்டியாக இருக்கானே, ஒரு சுப்பு அரிசியை தின்னுட்டு குசி விட்டு போயிடுவானே. நான் என்ன பண்ண?
மச்சான் என் தங்கச்சியை கூட்டு வரட்டுமா?
என்னது கூட்டுவாங்க மச்சான்.
என் தங்கச்சியை கூட்டு வந்திருக்குவா
காலகாலத்தில் பிரம்மமுகூர்த்தத்திலே தாலி கட்டி நேர அப்படியே போய் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறேன். என்னடா சுற்றி வர்ற, ராமேஸ்வரத்தில் திட்டுக்களிக்கு வந்தேன் மாதிரி போடா. என்ன இவனே முண்டுக்கல் பிடுங்குற மாதிரி இருக்கானே. ஏனே என் தங்கச்சி எப்படி இருக்கேன்? அப்படி குறை சொல்லக்கூடாது. ஆத்தாப்பையன் கருப்பாக இருந்தாலும் பிள்ளை சேவப்பா ஐஸ்வர்யா ராய் மாதிரி பிறந்த குடும்பமும் இருக்குது தமிழ்நாட்டில். நம்ம ஒரு பிள்ளைய போய் அப்படி சொல்லக்கூடாது. என்ன மாடை ஊற்று விட்டாங்களா? ஏன் ஒரு மாதிரியா நெளிகிறியா எல்லாரும்?
மச்சான் என் தங்கச்சி வந்திருக்கு.
உங்கள் தங்கச்சியா?
ம்
உங்கள் தங்கச்சியை பார்க்குறதுக்கு நான் தகுதி இல்லாத மச்சான். கேட்ட சோறில் கேட்ட உடனே தங்கச்சியை தார வார்த்தை கொடுக்குறேன்னு சொன்னையே, உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிறவியாடா?
ஏன் மச்சான்? ஐயோ அதெல்லாம் வேணாம் மச்சான், என் பொண்ணு உங்களுக்கு தான்.
ஏய் முறகட்டவளை,
இல்லைங்க எங்க வீட்டு பொண்ணு உங்களுக்கு தாங்க.
உன் தங்கச்சி விரலை எங்கனே பார்த்துருக்கனே,
சொப்பனம் கண்டிருப்பியா மச்சான்? அது இல்லை, என் தங்கச்சி தேவதை மாதிரி இருக்கும். ம்
பேச சொல்லுங்க மச்சான், ஏன் வெக்கப்படுது?
ஏன் பாடவே சொல்றேனே.
ஆ சிங்கருக்கு அனுப்பிவிடுவிய.
ம் சூப்பர் சிங்கர் வரலும் போயிட்டு வந்திருக்கு.
ஆ ஆ ஆ எங்க பாட சொல்லுங்க, வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் தங்கச்சி பாடுறா.
பாட்டு பாடவா?
என்ன தொண்டை அப்படி இருக்கு, தவளையை முழுங்குற மாதிரி.
இல்லை வரும்போது மோர் குடிச்சிட்டு வந்துச்சு
ஓ பனி கிளைமேட்டு. பாட சொல்லுங்க மச்சான்.
கொத்துங்கிளி இங்கிருக்க, கோவப்பழம் அங்கிருக்க,
விதி அவ்வளோதான், விதியை ஆற விடும். ஏதோ எனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு சொன்னதுக்கு அறத்தொண்டை முண்டையை கொண்டு வந்துக்கிட்டு மேற்கொண்டு பாட சொல்லுங்க மச்சான்.
ராசாவே விரைக்குமா.
இருங்க போய் மாத்திரை போட்டு வாரேன்.
மச்சான். மச்சான் பாட்டை முழுசா கேளுங்க.
என்ன விரைக்கும்
பாடுங்க தங்கச்சி.
அண்ணன் எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
ஏன்டா வெக்கமா இருக்கு?
செருப்படுத்து தலையில் அடிச்சுக்கத்தா. பாட சொல்லுங்கடா, ஏன்டா ஓடுக்கிட்டு
பாடுறா,
நிலா காயுது,
காஞ்சா அள்ளிட்டு போய் அரைக்க வேண்டியதானே மச்சான். நிலா காயுது வத்த காயுதுன்னு ஏன்
நல்லா பாடுமா,
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
உன் தங்கச்சி ரேஷங்கல்ல விலை ஆக்குமோ? பருப்படுத்தே மண்ணெண்ணெய் எடுத்த முட்டு என்ன மச்சான்?
நல்ல பாட்டா பாடுறா தங்க.
என்ன பாட்டுனே பாட?
நல்லா மூடு வர்ற மாதிரி பாடு.
தொட்டால் பூ மலரும். No no.
நோ.
மச்சான் எனக்கு ஒரு மூணு வருஷம் டைம் கொடுங்க மச்சான்.
ஏன் மச்சான்?
பொழைச்சு கிடந்தா உங்கள் தங்கச்சியை கட்டிக்கிறேன். ஷூ அது மடுவும் அது அது என்ன மச்சான் கரையாம்புத்து மாதிரி
மச்சான் ப பரிசத்தை கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமாங்க?
சுடுகாட்டில் கிளச்சிக்கிட்டு வை. இருடா, என் நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு பூரா பொண்டாட்டி நினை போகிறா.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி உன் குஞ்ச கறி.
ஏன் உடம்புல சீக்கா? சரி பிட்டு படம் பார்க்கும் போல. டேய் இதை பொம்பளைன்னு சொன்னால் அந்த சிவகங்கை மாவட்டம் தாங்குமாடா?
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணாண்ணே, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை.
ஏன்டா தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் பிட்டு படம் பார்த்தது அவருக்கு தெரியாதுடா.
ஏன்னா உனக்கு உனக்கு கொஞ்சம் கூட மனசு இருக்கானே.
ஏன்டா?
கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க பாக்குற.
ஏய் யாரை கிளி? இதில் யாரு குரங்கு யாரு கிளி?
நீ குரங்கு நான் கிளி.
உண்மையிலே கிளிதான், கருங்கிளி. நீ நான் வாச தொலைச்சேன்னா எந்த ஆளாவது நடந்து வருவானா?
ஏன் ஈரம் காலில் ஒட்டுமா?
ஆனால் மச்சான் உன் தங்கச்சியை நான் கட்டுனா ஏற்கனவே நான் லோனு வாங்கியிருக்கேன். எந்த
கட்டுனா இவளை கட்டணும்டா.
செகுல தறிக்க அரைஞ்சு விடுவேன். இரு இங்கே வா.
இல்ல கட்டணும்.
ஐயோ தங்கச்சி, தங்கச்சிக்கு படம் ஞாபகம் வந்துருச்சு
அடாடாடா ஏ ரொம்ப நடிச்சேன்னா அரைஞ்சு விடுவேன்.
தொடாதீங்க.
ஐயா எல்லாரும் பாருங்கய்யா, என் நிலைமையை பாருங்க. ஆனால் இதை கட்டினா என் வீட்டில் கரண்ட்டு பில்லு மிச்சம். மீட்ரு குறிக்க வர்ற ஆள் வரவே மாட்டார். இது வீட்டில் இருந்தா
மச்சான். என் தங்கச்சி பேரை கேட்கலையே.
ஜெயா என்ன வேறு
சப்பு.
வெள்ளி செவ்வா பண்ணுங்க அதை. ஜெயா இங்கே வந்து பாரு, உனக்காக சாயலுக்குடி கருவாடு வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? எது சந்தோஷமான விஷயம்? நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
என் வாழ்க்கையில் எல்லாரும் இடி விழும்ட்டாங்க,
நான் உன் வாழ்க்கையில் வந்தது உனக்கு இடி விழுந்த மாதிரி இருக்கா?
எனக்கு வானமே இடிஞ்சிருச்சு.
அப்படி சொல்லாதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் நீங்க ஒருபோதும் கண் கலங்க கூடாது ராசா.
இந்த உலகத்தில் நீ
நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு நான் துணை இருப்பேன்.
நீ எத்தனை மணி வரைக்கும் இருப்ப? அஞ்சரைக்கு உன் புருஷன் கூட போயிடுவேன்.
அப்படி சொல்லாதீங்க. என் புச்சனே நீங்க தானே.
ஏய் ஒரு மாதிரியா குத்துது, அரைஞ்சு விடுவேன்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? நான் இங்க தானே நிக்கிறேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் இளையதாரத்தை இந்த உலகம் பூரா எங்கள் பகுதியில் நாங்கள் சொல்லுவோம், இளையதாரம் எம்கேஆருடைய இளையவடியா. இதுதான் உங்கள் அக்கா ரவ தேவடியா.
என்ன தேவடியா? ரவ தேவடியாவா? அது என்ன வித்தியாசமான தேவடியா?
ரவைக்கு வந்தா ரவை புடியல்.
யாரு மாமா அந்த கிழட்டு முண்டை?
இவதான் செகனட்டு
நாக்க நாக்க அடக்கி அடக்கி பேசு. ஒட்ட பிடிச்சிட்டு அறுத்து போடுவேன். ஒட்ட பிடிச்சிட்டு
சரி, யார் அந்த பொம்பளை? ஏன் இப்படி என்னைய வச்சுக்கிட்டு இருக்கு சம்மந்தமே?
டிஎஸ் பெட்டிக்கு சைலன்ஸ் குழாய் இல்லைன்னு வாங்கிட்டு வந்துருக்கேன்.
பொம்பளை பொம்பளைன்னு பேசு.
ஐயய்ய கடவுளே, யாரு நீனு?
யாருடி யாரடி கேக்குற? இதுலயே முதிச்சு போடுவேன்.
சண்டை வேணாம்.
சண்டை வேணாம்.
உருகுதே உருகுது.
உருகுதே உனக்கு ஒழுகுதே என்ன?
ஏய் உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, ஏனே தெரியல.
ஏய் ஏய் போய் நீ
என்னம்மா அது?
எது
இதை மூடி தொலை, அதை பார்த்தாலே பயந்து வருது. என்னடி வச்சிருக்க உள்ளுக்குள்ள? உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா?
பழைய துணி பம்பர கட்ட தன்னால் புரியுமா?
சொன்னா புரியுமா? இல்ல சொன்னா புரியுமா?
அடி மொட்டை நாக்கு முண்டை.
யாரு மாமா அந்த கிழவி?
ஏ உங்க அக்கா
அக்காவா? இங்க இருங்க, அப்படி சொல்லாதீங்க, நான் செத்துருவேன் அப்புறம். இது மூஞ்சி முகரையும் பாருங்க, முகரைய.
ஆ ஓ ஏன் ஏன் மூஞ்சி நீங்க
என்னதான் என்னதான் கிளி மாதிரி என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி சரியா வருது.
யாரு கிளி?
நான் கிளி, நீ குரங்கு.
ஆமா சொல்லிக்கிருவான் ஊருக்குள்ள ஊருக்குள்ள கேளு.
ஏய் ஏய் ஏய், எங்க ஆள் அளவுக்கு நீ வருவியாடி?
ஏன் காலால?
ஐயோ தங்கச்சி சப்பு.
ஐயோ ஐயோ
கையை இழுத்தா இரும்புல எல்லாம் வைப்பாங்க, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அத்தி ஊதாங்கலையில சுட்டு விட்டானே.
தங்கச்சி என் மச்சானுக்கு உதட்டோடு உடதா பத்து முத்தம் கொடுத்தேன்னா நான் ஜீவ சமாதி.
ஏ ஏன்டா குளிர் நேரத்தில்
அந்த வாய் இந்த வாயில முத்தம் கொடுக்கணுமா?
சொல்லி நான் கொடுக்காம இருப்பேன் நான்.
தங்கச்சி நீ கொடுத்துட்டேன்னா அண்ணன் ஜீவ சமாதி அடைச்சிருவேன்.
ஏயா
எத்து பல்லம் நுணுக்கே உருவேன்.
இந்தாயா. யோ, உனக்கு என்னையா துரோகம் பண்ண இந்த பொம்பளையோட ஊர் சுத்திக்கிட்டு திரியிற? அது மூஞ்சிய பத்தியா குரங்கு மாதிரியா இருக்கு.
ஏய் குரங்கு மாதிரி இருக்குன்னு வையி, ஏற்கனவே அது மூணு மாதம் முழுகாமல் இருக்கு.
இது இதுவா? ஐயோ எனக்கு நெஞ்ச வலிக்குதே. அது வயிற்றுல ஒன்னத்தையுமே காணா, அது மாசமா இருக்குதா? இத போய் எப்படி பரன்னீங்க?
என்ன போதையில இருந்தே இதை இது பண்ணி
என்னைய ஒரு தடவை கூட தொட்டு பார்த்தது இல்லையா, அதுக்கிட்ட எப்படி போனீங்க?
அது விலை கூட
ஆமா நீ பெரிய அழகு, உன்னை தொட்டு வேற பாத்துருவ, தொட்டு வேற.
ஏய் ஏன் அழகுக்கு நீ ஈடாகுவியாடி? முத ஓ மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா?
பாரு ஓ மூஞ்சிய பாரு.
என்ன ஏன் மூஞ்சிக்கு என்ன ஏன் மூஞ்சிக்கு என்ன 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 பேசிக்கிறோம்?
ஆமா ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க உன்னைய.
பிச்சு புடிய பாத்துக்க.
நோ மடு விட்டு வச்சுனோம்.
மடுவா? எது மடு?
கரையாம்புத்தை அடிச்சிடாதீங்க, நாளைக்கு குழம்பு வைக்கணும் கரையாம்பழத்தை.
இவன் முந்தா நேத்து இந்த பெட்டிக்காரோட ஊர் சுத்தினா தெரியுமா?
யாராடா
அவ பின்னாடி போய் நீ திரியாது நியாயமாயா?
நீ நீயும் முந்தாளத்துக்கு முத நாள் அவன் மிருதங்காரோட ஊர் சுத்த வந்து நான் பாக்கலையாக்கும்.
மிருதங்கார் வந்து எனக்கு அக்கா புருஷன்.
அவர் தான் அக்கா புருஷன் கூட தான் போனேன், கவரி எடுக்க போனேன்.
அக்கா புருஷனோட எங்கடி போனேன் நானு? உன்னைய மாதிரி அடி நான் திரியிறேன்.
அப்புறம் ஒன்னே மாதிரி நான் தரேன், நீ எப்படி பச்சை பச்சை
எதிரையும் அடிச்சுக்கிட்டு செத்து போயிடாத நீ முத நாடகத்தை கெடுத்து விடாத. நீ பாட்டுக்கு ஏண்டி இதை பாடுபடுத்துற நீ? அது மூச்சிய பாருங்க, மூஞ்சிரு குட்டிக்கு மூத்த போடு.
மூஞ்சி பார்க்காத, இதை பாரு, புடவை பாரு.
எதை பாக்க? ஐயோ இந்த பொம்பளை நம்ம குடும்பத்துக்கு வேணா, நம்ம பல பேரை இழக்கிற மாதிரி ஆகி போயிரும்.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வேலையை விட்டு நிற்க போகிறேன்.
எதுக்கு வேலையை விட்டு நிக்கிறியா?
காரை கூட ரெண்டு பேர்த்துக்கு
அப்படி வைக்காத.
எங்க பிடிக்கிறா பாரு.
ஏய் முழுக்கு முழுக்குன்னு குத்துதுடா, நாசமாக போவேன்.
டாவா டீங்க, டீய போய் டான்னு சொல்றீங்க.
செல்லம்மா வாடா ஓடான்றேன். யாருமே இல்லாத கூட்டத்துக்கு யாருக்கு காப்பி ஆத்து?
அது காப்பியா சுடு தண்ணியா?
நீ போட்டு வந்த காப்பிக்கு முதல்ல கூட தேத்த முடியாதாடா ஐயா. நான் என்ன செய்வேன்? எட்டு வந்து ஐநூறுரூவா வாங்கிக்கிறேன் எல்லாரும்.
ஒன்ட்ட ஐநூறு வாங்கினாரா?
என்னத்த
இல்லை,
ராசாத்தி, என் தங்கச்சி வள்ளி ராசாத்தி வாத்தா.
தங்க
உன்னை பிச்சு புடி.
மெல்ல மெல்ல தாளம் தட்ட தளம் பதம் தருமோ?
கச்சேரிய நானும் வைக்கும் நாள் வருமோ? மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளமும் சம்மதத்தை தருமோ? கச்சேரிய நானும் வைக்க நாள் வருமோ? அஞ்சு விரல் கோலம் போட அச்சம் என்ன மிச்சமின்றி விடுமோ? அன்னாடும் ஆசை ஏனும் நோய் வருமோ? மொட்டு விரிந்தாள் வண்டுதான் முத்த போடாதோ, முத்த விழுந்தாள் அம்மம்மா வெக்க கூடாதோ? பிடிச்சிருக்க வெட்டு படிச்சிருக்க எனக்கு ஒரு வரம் கொடு, அடியனில் இடம் கொடு. சின்ன சின்ன சேதி சொல்லி வந்ததொரு ஜாதி வள்ளி, ஆனைமலை காத்தடிக்கும் தோப்போரோ ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. உன்னையின்றி நான் இருந்தால் அந்தி வரும் சந்திரனும் சுடுமோ? அன்னாடும் ஆசை ஏனும் நோய் வருமோ? உன்னை இன்றி நான் இருந்தால் அஞ்சு விரல் எந்த இடமும் கெடுமோ? மன்மதனை நம்புகளும் பாய்ந்திடுமோ? என்னை கொடுத்தேன் கொண்டு போ உந்தன் கையோடு, ஒட்டி இருப்பேன் ஆடை போல் உந்தன் மெய்யோடு. உன்னை பிரிஞ்சிருக்க தன்னை தனிச்சிருக்க பணிவிழும் இரவினில் உதடுகள் வெடிக்குது. சின்ன சின்ன சேதி சொல்லி வந்ததொரு ஜாதி மல் ஆனமலை காத்தடிக்கும்
ஜாதி மல்லி தோப்போரோ.
ஆசமனோ பாடுதொரு தேவாரம். மேற்கால வெயில் சாய வாய்க்காலில் வெள்ளம் பாய மயக்கம் ஒரு கிறக்கம் இந்த வயசுல மனசுல வந்து வந்து பொறக்கும். சின்ன சின்ன சேதி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி ஆனமலை காத்தடிக்கும் தோப்போரோ ஆசமனோ பாடுதொரு தேவாரம். அண்ணா வணக்கம். அண்ணா
நூறாண்டு காலம் வாழ்வாய் என் தங்கை வள்ளியே.
நன்றி.
என்னமோ குத்தி பிடிச்சு மாமா.
வீடு வீடு ஒதுக்கு மருந்து தடவை விடுறேன்.
இந்த மங்களம் உண்டாங்க ஜெயப்பிரியா. மூணு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் அந்த பிள்ளை?
ஐயோ, இந்த ஆளை நான் பாதுகாக்கிறதுக்குள்ள எனக்கு ஜீவன் முடிஞ்சு போயிரும் போல
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
ஏ என்னடி பொம்பளை பிள்ளைய தான் பாதுகாக்கணும், ஆம்பளைய பாதுகாக்கணும்ன்ற?
இருக்கே. ஐயோ, உங்க அண்ணன் தப்பு பண்ணிட்டாருமா.
இதுல வேற அவ அவ எனக்கு எப்படி நாத்தனானா?
இவர் ஏத்துனார், நீ நாத்துனார்.
ஏய் மரியாதை கெட்டு போயிரு பாத்துக்க.
என்ன அது ஏத்துனாரு?
நேற்று ஏற முடியாமல் வண்டியில் நின்றுச்சு, ஏற்றி விட்டேன்.
பிரம்ம இவ்வளவு படைச்சானா செஞ்சானானே.
செஞ்சு வச்சிருக்க,
ஐயோ என்னால கேட்க
ஏய் எல்லாத்துக்கும் திருப்பி திருப்பி வாயை எதுலதான் படைச்சானோ ஆண்டே உனக்கு தெரியல.
செஞ்சு வச்சதுல
அது காலை பாருவேன், களை கொட்டு மாதிரியே.
செஞ்சு வச்சதுல துணியில தச்சு வச்சிருக்க.
என்ன வந்துருச்சு?
உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன?
என் பேர் கருப்பட்டி.
என்னது கருப்பட்டியா?
உங்க அம்மா வேறு.
எங்க அம்மா ஒரு மண்டபம்.
உங்க அப்பா பேர் வெள்ளக்கட்டியா? வாய முறி. ஏட்டி ஒருவேளை சக்கரால வச்சிருந்தீங்களோ?
ம்
சரி என்ன அப்படி எல்லாம் வந்திருக்கீங்களா? என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
அப்பா நம்மளை கண்ணங்கருத்தமாக காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
உள்ள போட்டா
என் வாழ்க்கையே போச்சே.
என்னடி இவ புலம்பிட்டு கிடக்குறான்.
அவ வாழ்க்கையில உலக்கைய விடல அம்மா.
ஏய்
உங்க அண்ணே அந்த பழத்தை கடிச்சு விட்டாரு.
எந்த பழத்தை
அந்த பழம் மாசமா இருக்கு.
ஆமாத்தா, உனக்கு
என்னடி சொல்ற?
ஐயோ உங்க அண்ணே
மருமையம் பிறக்கணும், நீ காக்கா குஞ்சுக்கு மாதிரி அதை நூலை கட்டி வளர்க்கணும்.
பரவாயில்லனே.
நூலை கட்டி வளர்க்கணுமா?
காக்கா குச்சி நூலை கட்டி காக்கா ஒரு லட்சம் நிக்குமா? என்னம்மா
ஐயோ எனக்கு முடியல.
என்ன சொல்ல வர்றீங்க?
அது அப்படியே அரவமாவை பண்ணிடுறேன் பாரு எங்கே.
ஏய் ஏய் ஏய்
போய் தொலைடி மொத.
எருமை மாடே, எதுவா இருந்தாலும் இப்படி நின்னு சொல்லு. வா.
இல்ல நாத்தனா, உங்க அண்ணனை ஓயாம அடிக்கிறார் நாத்தனா.
அதுக்கு ஏன்டி ஏன் கையை போட்டு பிணைகிற?
அதியா
இப்படி கையை வை.
ஒரு பொண்ணு மனசு பொண்ணுக்கு தான் தெரியும்.
ஆ
அந்த புள்ள நம்ம வீட்டுக்கு வேணாமா?
அண்ணே
ஐயோ, அதை பார்க்கும்போது ஓமத்திர வாடையா வருதுடா.
அண்ணே அண்ணே, இந்த புள்ள நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம்.
என்னைய சொல்றீங்களா அவளை சொல்றீங்களா?
ஏய்
ஏத்தா ஏன் என்ன பண்ணுது எலி?
கையை நோன்றானே.
ஆ
கொழுப்பு பத்தியா கண்டு சொயின்னு சொன்னா இல்லையா?
ஏன்
ஏய் நீ வேற.
அது மசுரை பாரு, கண்ணு கருத்தமா காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
சரி அப்பா என்ன சொன்னாரு? இங்க வா சொல்றேன், இங்க வா சொல்றேன்.
எல்லாரையும் தனித்தனியா காட்டுக்கு போக சொன்னாரு.
தனித்தனியா காட்டுக்கு போக சொன்னாரா?
தனித்தனியாக அதுக்கு போக.
ஐயோ எல்லாம் சேர்ந்து போக சொன்னாரு.
ஆ அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு.
ஆமா,
என்ன பண்ண சொன்னார் காட்டுக்கு போய்?
ஆளுநம் ஜோன்னு பழைய வேட்டி சொன்னார்.
எப்படி வரட்டுன்னு ஒரு தடவை சொல்லி கொடுங்க எனக்கு நீங்க.
சோ
சோ போலாம்ல?
கையால் விரட்ட வேண்டும், கையில் வைத்திருந்த கவனால் நீ விரட்ட வேண்டும், நாங்களும் சேர்ந்து விரட்ட வேண்டும்.
சரி சரி, நானும் சேர்ந்து உங்களோட ஆடி பாடி விளையாடணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமாத்தா, ஆமா ஆமா
எல்லாருமே கொஞ்சம் நேரம் ஆடி பாடி விளையாண்டு பறைய விரட்டிட்டு அதுக்கப்புறமா அப்பா சொன்ன மாதிரி காவல் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நீ
ஆடி பாடி விளையாடுனா அலுப்பு இருக்காது.
பாத்தியா?
எப்படி ஒரு பழைய பாட்டு பார்த்தீங்களா? இது மாதிரி பாட்டுகள்லாம் மனசுல நிற்கும். ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது.
ஆமா,
ஆடி பாடி விளையாச்சா
ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது.
புரிய மண்டாடி சேரலைன்னா பிள்ளை உறக்காது.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
ஆட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம், வண்ண வண்ண கோலம் வாசலில் தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
மேடை பஞ்சவர்ண மேடை துடிக்குது மனசே.
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச,
பனிமலரின் வாசம் பஞ்சனையில் வீச,
தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம், வெக்கம் வந்து மீளும் விழிகள் தடுமாறும், வெக்கம் வந்து மீளும் விழிகள் தடுமாறும், வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்வேன். பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்வேன். காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்.
காதல் மணவாளன் காலடியில் கிடப்பா.
காலக்குள்ள இருப்பா.
அதுகளோட சேர்த்து உன் வாயில வசம் வச்சு தேய்க்க.
என்னம்மா வாங்கி பாடுறது ஒரு குத்தமா?
நீ பொம்பளை பிள்ளையாடி, அறிவு விளையாடி, அறிவு கட்டவள.
ஏமா?
எனக்கு அப்பவே தெரியும். இங்க ராதானே, நீ படுத்துற பாடு இருக்கே.
அம்மா ஒரே ஒரே ஒரு நிமிஷம் மிருதங்கர அந்த நடையை மட்டும் வாசி காமிங்க.
என்னடி பாடுன நீ?
இப்ப பாருங்க எங்க மாமா எப்படி ஆடுறாரு மட்டும் பாருங்க.
காதல் மணவாளன்,
காலக்குள்ள இருப்பா
அத்தையும் மூட்டத்தை ஏத்தன மாதிரி இருக்கிறான்.
ஐயோ, என் தங்கச்சி காலழக பார்க்க கோடி புண்ணியம் கிடைச்சிருக்கல.
உன் கண்ணுல நான் என்னது சொல்ல,
காதல் மணவாளன் காலடி கள்ளவில்லை தோழி, உள்ளதைத்தான் சொன்னாய்.
காலக்குள்ள இருப்பா.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு தோழி, மணமாலை காதலின் பரிசு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துடிக்குது ஓட்டே, துடிக்குது மனசு, துடிக்குது மனசு.
துள்ளி விளையாட துடிக்குது.
ஆனா நீங்க மூணு பேரும் சேர்ந்து படுத்துற.
ஆலோலம் சோ
நாங்க பதற நாட்டி ஆடுறோம்.
ஏய் இங்க வா, இங்க வா. ஏன் பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சுல்ல, உனக்கு என்ன ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, முடியறதுன்னு தெரியல.
ரொம்ப நாட்டுமா
முடிஞ்சிருச்சுன்னா தெரியணும்.
எனக்கு என்னன்னு தெரியல.
என்ன உனக்கு? ஏய் இங்க கைய பொம்பளை பிள்ளை யதார்த்தமா இப்படி பிடிக்கணும், இப்படி போட்டு நோண்டப்படாது.
எனக்கு என்னன்னு தெரியல, ஆரம்பிக்கிறேன்னு தெரியல.
பிளாஸ்டிக் சர்ஜரி.
முளைக்குச்சியை மூடுத்தா.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாளு.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம்.
பாணிலி வட்டமிட்டு வந்து சேரும்,
அங்கே வந்து விட்டு வந்து சேரும்,
பாணிலி வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ சோ சோ
சோ
அண்ணங்களா உங்களோட பெருதொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா? அண்ணங்களா உங்களோட பெருதொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஆரவாரம் பாடுவது உங்க பாசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசையா?
சோ
சோ சோ சோ
சோ
போச்சு, ஒயர் போச்சு. ஏய் அடக்க ஒடுக்க பொம்பளை நின்னு பழகு முதல்ல.
அடக்கத்தை ஆத்துல விட்டுட்டு
ஏய் என்னடா கரடி குட்டி வந்தது மாதிரி.
ஏய் ஏன்டி இப்படி நிக்கிற? கேட்கறதுக்கு ஒரு பொம்பளை இருந்தா
தீபாவளிக்கு கழுத்திருப்பேன் சேவலை வாட்டி வச்சிருப்பாங்க பாரு.
ஏன் இப்படி நிக்கிற?
அதான் பெருமையா சொல்லுவாங்க.
என்னன்னு
ஏய் கீழே வேதியங்குடியில புலம் தள்ளிடுவேன்.
ஆமா, கீழே வேதியங்குடியில நீ பண்ணுனதை நாளை காரைக்குடி தேவகோட்டையெல்லாம் பேசுவாங்க.
என்னன்னு பேசுவாங்க எங்க அண்ணன்?
ராதாகிருஷ்ணன் கீழே வேதியங்குடியில வந்து என்ன செஞ்சாருன்னா காரைக்குடியில கடை வீதியெல்லாம் பேசுவாங்க, தேவகோட்டையில தெரு தெருவா பேசுவாங்க.
என்ன செஞ்சாரு? என்னடி
ஆ கீழே வேதியங்குடியில ராதாகிருஷ்ணன் வந்து மசத்தை புடுங்கினேன்னு சொல்லட்டும்.
யார் மசுத?
மண்டை மசத்தை.
அண்ணே? வேலிமலை சாரல் தவ முடிவுகள் வரக்கூடிய இடம்.
ஆமா வருவார்
யார்?
இதுக்கு தான் நம்மள மாதிரி ஒரிஜினலா இருக்கு.
ஆத்தா ஓ முடியும் கொஞ்சம் எவ்வளவு தாத்தா.
அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொடுக்க போலாமா?
ஆ சோ.